நான் உப்பிலியப்பன் கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயிலுக்கு வந்தாச்சு. அந்த ஓவியத்தெல்லாம் காட்டுறேன். மூலவர் பார்க்குறதுக்கெல்லாம் நம்மளுக்கு அனுமதி உண்டு, செல்ஃபோன் அனுமதி கிடையாது. அதனால் ஓவியத்தை நான் காட்டுறேன், பார்த்து. அம்பிகை இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால் வந்து இந்த ஓவியத்தை எல்லாரும் தரிசனம். இதுதான் உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கிற ஓவியங்கள். ராமரோட அவதாரத்தையே அப்படியே உங்களுக்கு அப்படியே கண் முன்னாடி ஓவியமாக வச்சுட்டாங்க. இங்கே இருக்கிற ஓவியம் அனைத்தையும் உங்களுக்கு நான் காட்டிடுறேன், அப்படியே பார்த்துங்க. இது வந்து உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கிற ஓவியம், செவுத்துல இருக்கிற ஓவியம். இந்த ஓவியத்திலேயே இந்த கோயிலோட புராணம் கதை இருக்குது. அதனால தான் நான் கதையை சொல்கிறதுக்கு டைம் இருக்காதுங்கிறதுனால இந்த ஓவியத்தை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுறேன். ஓவியத்தை பார்த்தீங்களா? இதோட கிருஷ்ணரோட கதைகள். உப்பிலியப்பன் கோயில் தல வரலாறை வந்து உங்களுக்கு நான் காட்டிட்டேன். அந்த வரலாறு தெரியாதவங்க அந்த உப்பிலியப்பன் கோயிலை படிச்சிங்க. இது பின் சைடு, உப்பிலியப்பனோட பின் சைடு. இந்த அவதாரம், மச்ச அவதாரம்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மச்ச அவதார உப்பிலியப்பன்மா எல்லாம் கும்பிட்டுக்குங்க. இங்கே பாருங்க, புறாவா? கோயில் கலசம், உப்பிலியப்பன் கோயில் கலசத்தை உங்களுக்கு காட்டுறேன். கோயிலை பார்க்குறதோட கலசத்தை பார்க்குறது தான் புண்ணியம்னு சொல்லுவாங்க. நான் கலசத்தை காட்டுறேன். புறா தூங்குறாரு பாருங்க. எல்லாம் உப்பிலியப்பன் கோயில் கலசத்தை உப்பிலியப்பன் கோயிலை காட்டியாச்சா? நான் இப்போ உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கேன். கும்பகோணம் உப்பிலியப்பன் கோயிலில் இருக்கிறேன். நீங்களும் வந்து தரிசிங்க. பாய்.